ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நைன்டிஸ் கிட்ஸோட ஒரு சூப்பரான ரெசிபி அப்படின்னே சொல்லலாம். காலையில் சப்பாத்தி சுட்டு மீ மீதம் இருக்கிற அந்த மாவில் பார்த்தீங்கன்னா ஈவினிங் டைம்ஸில் இந்த ரெசிபி செஞ்சு தருவாங்க. இதுக்கு பேர் பார்த்தீங்கன்னா பூ பரோட்டா. எத்தனை பேர் சாப்பிட்ருப்பீங்கன்னு சொல்லி தெரியாது. ஆனால் இதோட டேஸ்ட் பார்த்தீங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். இப்போ செஞ்சு கொடுத்தாலும் சாப்பிட தோணும். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். ஸோ இந்த ரெசிபி எப்படி செய்யறதுன்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ இந்த ரெசிபி செய்கிறதுக்கு சப்பாத்தி மாவு பார்த்தீங்கன்னா வழக்கமாக எப்படி உருண்டை பிடிப்பீங்களோ அந்த மாதிரி உருண்டை பிடிச்சிட்டு எப்போவுமே சப்பாத்தி மாவை இந்த மாதிரி காஞ்ச மாவில் நல்லா டிப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் திரட்டணும் அப்படின்னா ரொம்ப ஈஸியாக திரட்ட முடியும். அந்த கட்டையில் பார்த்தீங்கன்னா அது ஒட்டவே ஒட்டாது. நீங்கள் மாவில் ஏதாவது மிஸ்டேக் பண்ணியிருந்தாலும் தண்ணியை கொஞ்சம் கூட சேர்த்திருந்தாலும் பார்த்தீங்கன்னா மாவு ஒட்டாமல் நல்லா ஈஸியாக நம்ம இந்த மாதிரி திரட்ட முடியும். ஸோ ரெண்டு இந்த சப்பாத்தி மாவு வந்துட்டு ரவுண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு வழக்கமாக எப்படி திரட்டுவோமோ அதே மாதிரி ரெண்டு பால்ஸுமே வந்துட்டு திரட்டி எடுத்துக்கலாம். நார்மலான சப்பாத்திக்கு எப்படி திரட்டுவோமோ அதே மாதிரி திரட்டிக்கலாம். திரட்டினதுக்கப்புறமா வாழைப்பழத்தை எடுத்துட்டு கொஞ்சம் தடியாக இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதுக்கு நீங்கள் எந்த பழத்தை வேணாலும் எடுக்கலாம். நேந்திர பழம் நீங்கள் ஏதாவது வந்துட்டு குழந்தைங்களுக்கு ஹெல்த்தியாக கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா நேந்திர பழத்தை கூட இதில் யூஸ் பண்ணலாம். டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். பழத்தை ஃபுல்லாக கட் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா இந்த மாதிரி அழகாக கொஞ்சம் ஸ்பேஸ் விட்டுட்டு ரவுண்ட் ஷேப்பில் ஃபுல்லாக அடுக்கிக்கலாம். இடையிலையும் பார்த்தீங்கன்னா அந்த கேப்பெல்லாம் ஃபில் பண்ணுற மாதிரி பழத்தை கட் பண்ணிவிட்டு ஆட் பண்ணிக்கலாம். இது சின்ன பழம்ன்றனால ஒரு ரெண்டு மூணு பழம் பிடிக்கும். இதுவே நேந்திர பழமாக இருந்தால் பாதி பழம் போட்டாலே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாயிரும். அடுத்ததாக இதில் நான் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக சர்க்கரையை தூவி விடுறேன். நீங்கள் வந்துன்னா நாட்டு சர்க்கரை கூட இதில் வந்துட்டு தூவிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி தூவிட்டு இனி ஒரு ஒரு சப்பாத்தி நம்ம வந்துட்டு திரட்டி எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை இதுக்கு மேலாக போட்டுட்டு சைடில் ஃபுல்லாக அழுத்தி விட்டுறலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஃபுல்லாக அழுத்தி விட்டோம் அப்படின்னா அழகாக அந்த ஒரு பூ ஷேப் பார்த்திங்கன்னா நமக்கு வந்துடும். அடுத்ததாக ஒரு ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி ஓரெல்லாம் அழுத்தி விட்டோம் அப்படின்னா இது வந்துட்டு குக் ஆகும்போது பிரியாமல் இருக்கும். இந்த மாதிரி நல்லா அழுத்தினதுக்கப்புறம் இதை வந்துட்டு தோசைக்கல்லில் போட்டு சுட்டு எடுத்துடலாம். இப்போது இதை தோசைக்கல்லில் போட்டுட்டு தேங்காய் எண்ணெய் வந்து கொஞ்சம் தாராளமாக ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் எண்ணெய் சேர்த்தா இதோட டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லை நீங்கள் நெய் யூஸ் பண்ணுறதா இருந்தால் கூட பண்ணிக்கலாம். ஆனால் தேங்காய் எண்ணெய்க்கு இதோட டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். தேங்காய் எண்ணெயை கொஞ்சம் தாராளமாக ஊற்றிட்டு இதை வழக்கம் போல் நம்ம சப்பாத்தி எப்படி திருப்பி போட்டு சுடுவோமோ அந்த மாதிரி திருப்பி போட்டு சுட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. திருப்பி போட்டு எடுத்தோம் அப்படின்னா சூப்பரான பூ பரோட்டா ரெடி. ஸோ கண்டிப்பாக இந்த ரெசிபி நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்குலாம் ரொம்ப பிடிக்கும். குழந்தைங்க மட்டும் இல்லை, பெரியவங்களும் பார்த்தீங்கன்னா இதை விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு டிஃப்ரெண்ட்டான டேஸ்டியான ரெசிபி. ஸோ கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அண்ட் மறக்காம நம்மளுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைபும் பண்ணி வச்சுக்கோங்க.